நவராத்திரி என்பது சக்தி வாய்ந்த பெண்களின் வடிவங்களை வழிபடும் 9 நாள் பண்டிகையாகும். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களை சிறப்பிக்கும் இந்த நாட்களில் பக்தர்கள் 9 இரவுகள் விரதமிருந்து கலை நிகழ்ச்சிகளிலும் தெய்வ வழிபாடுகளிலும் ஈடுபடுவர். பண்டிகையின் 10வது நாள் விஜயதசமி என்று அழைக்கப்படும். இந்த நாள் வெற்றியையும் புதிய தொடக்கங்களையும் குறிக்கிறது. துர்காதேவி மகிஷாசுரனை அழித்ததின் நினைவாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதாவது தீமையை அழித்து நன்மையின் வெற்றியை கொண்டாடும் நாளாகவும் இந்த 9 நாட்களான நவராத்திரி அறியப்படுகிறது. நவராத்திரி காலங்களில் வீடுகளிலும் திருக்கோயில்களிலும் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்ட கொலு பொம்மைகள் வைத்து வழிபடுவது மிகவும் சிறந்த நிகழ்ச்சியாகும். வேலூர் மாநகரில் பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயங்களில் இந்த நவராத்திரி விழாவானது கோலாகலத்துடன் தொடங்கியது. வேலூர் தோட்டப்பாளையம் சோலாபுரி அம்மன், வேலூர் புதிய பேருந்து நிலையம் ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம், தோட்டப்பாளையம் ஸ்ரீ மகாவிஷ்ணு துர்க்கையம்மன் ஆலயம், அருள்மிகு வேம்புலியம்மன் திருக்கோயில், தோட்டப்பாளையம் ஸ்ரீ தர்மராஜா திருக்கோயில் மற்றும் ஸ்ரீ தாரகேஸ்வரர் ஆலயம், சேண்பாக்கம் ஸ்ரீ சந்தானேஸ்வரி சக்கர மகாபீடம் மகா வாராகியம்மன் ஆலயம், வேலூர் லாங் பஜார் ஸ்ரீ பாண்டுரங்கன் ருக்மாயி மந்திரிலும் சிறப்பான பெரும்பால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மற்றும் வேலூர் காந்திநகர் சிவா விஷ்ணு ஆலயத்தில் இந்த நவராத்திரி விழாவில் அம்மன்களை விதவிதமான அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த திருக்கோயில்களில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர்.
அம்மா மண்ணாளும் காளியம்மா மையான சூழியம்மா காளி ரூபத்தில ஆடும் அங்காளியம்மா மண்ணாளும் காளியம்மா மயான சூழியம்மா காளி ரூபத்தில ஆடிடும் காளியம்மா உதவனத்தினில அம்மா பூங்காவனத்தினில நடமாடும் காளியம்மா எங்க வனபத்ர சூழியம்மா அவ ஆடி வருவாளாம் காளி ஓடி வருவாளாம் சூழி ஆடி வருவாளாம் காளி ஓடி வருவாளாம் சூழி. நாக உருவெடுத்து அம்மா நடல வனம் தீர்ந்து சூளம் பீரம்பெடுத்து அம்மா சுடல வனங்கடந்து மாயாண்டி பத்தினிய மலையனூரங்காலியே பேயாண்டி ரூபத்திலே அம்மா பேயோட்ட வந்தவளே அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா உனக்கு ஆரமெல்லாம் ஏகலிங்கம் ஏகலிங்கம் உண்டவளே அம்மா எங்கள் குல தேவி அம்மா நாகம் கோடை பீடிக்க அம்மா நடல வனத்தினில சுடல திரிபவளே அம்மா சூனியத்தை மைத்தவளே அம்மா ஆடி வருவாளாம் காளி அவ ஓடி வருவாளாம் சூலி ஆடி வருவாளாம் காளி அவ ஓடி வருவாளாம் சூலி. அம்மா சூறை இறைத்தவளே அம்மா சுடல வனத்தவளே அங்காள ரூபத்தில அம்மா பூஜையிட்டம் வாரும் அம்மா காட்டுக்கனி எடுத்து அம்மா காபால ஓடு எடுத்து கருத்த சடை வீரித்து அம்மா காளி உருவெடுத்து நாகவடி எடுத்து அம்மா சுடல வனம் கடந்து இல்லை சுடு காட்டினில அம்மா சீறி எழுந்தவள அவனாடி வருவாளாம் காளி அம்மா ஓடி வருவாளாம் சூழி ஆடி வருவாளாம் காளி அவ ஓடி வருவாளாம் சூழி. அம்மா ஆயி உருவெடுத்தா பெரிய ஆயி வடிவெடுத்தா காளி உருவெடுத்தா அங்காளி வருவெடுத்தா அங்கம் சீலித்தாடவே அம்மா சிங்கம் எழுந்தாடவே சிரி வருபவளே எங்க சிம்ம முக காரியம்மா வெள்ளி பீரம்பெடுத்து அம்மா துள்ளி எழுந்தவளே சூளம் காரம் பீடித்து அம்மா சுடலையில் திரிந்தவளே நாடாள வந்தவளே அம்மா நாடாள வனத்தவளே சூளம் பீடித்தவளே எங்க சுடுகாட்டு காளியம்மா ஆடி வருவாளாம் காளி அவ ஓடிய வராளாம் சூழி ஆடிய வராளாம் காளி அம்மா ஓடிய வராளாம் சூழி. தாயே அத்தாலே அங்காளம்மா எங்க ஆவேசக்காரியம்மா ஆயிரம் கண் படைத்தவளே எங்க அங்காள தேவி அம்மா வல்லாள அம்மா வாரி கிடித்தவளே பெரியாயியானவளே அம்மா பித்து பிடித்தவளே மண்ணுருவா நின்றவளே இந்த விண்ணுலக பார்த்தவளே புத்தாய் எழுந்தவளே இந்த பூமுடி மேல்வாடி அம்மா. அம்மா அடிய வாராளாம் காளி அவ ஓடிய வாராளாம் சூலி ஆடிய வாராளாம் காளி அம்மா ஓடிய வாராளாம் சூலி. நாளும் காளி அம்மா எங்க மாகாளி சூலி அம்மா மயான ரூபத்தில அம்மா மருளாடும் தேவி அம்மா பூதவனத்தினில அம்மா பூங்காவனத்தினில நடலவனத்தினில அங்க ஆடிடும் அங்காளம்மா அவ ஆடிய வாராளாம் சூலி அம்மா ஆடிய வாராளாம் காளி அம்மா ஆடிய வாராளாம் சூலி அம்மா ஆடிய வாராளாம் காளி அவ ஆடிய வாராளாம் சூலி அவ ஆடிய வாராளாம் காளி அவ ஆடிய வாராளாம் சூலி அம்மா ஆடிய வாராளாம் காளி. தாயே அம்மா கஞ்சூலியா கவாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு குச்சல் போட்டாடுறா. கஞ்சூலியா கவாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு குச்சல் போட்டாடுறா. சித்தாங்கு கோலகாரி சிரமால பூண்டவாளா சிம்மாரதம் மேறி ஆடி வர வேலையில சித்தாங்கு கோலகாரி சிம்மரதம் ஏறி அங்கார காளி அவ ஆடுறாள வேலையில. ஏ கஞ்சூலியா கவ்வாடையா கபால ஓடி அந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. ஐயே அங்கார காளி ஓம்கார சூலி அங்கார காளி ஓம்கார சூலி உலகளந்தம் தங்கையவ உத்தமி அல்லாடி வரா உலகளந்தம் தங்கையவ உத்தமி அல்லாடி வரா. அம்மா தாயே கஞ்சூலியா கவாடையா கபால ஓடி அந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. அம்மா மலையா மாலை நடுவே மங்கையாலாம் தானம் வந்து மலையா மாலை நடுவே மங்கையாலாம் தானம் வந்து ஊஞ்சலில காட்சி தராளா அங்காளம்மா ஊஞ்சலில காட்சி தராளா அங்காளம்மா ஊஞ்சலில காட்சி தராளா. சுத்தி புகையடிக்கும் சுட்ட பிணம் வாட வரும் பக்கம் புகையடிக்கும் பச்சை பிணம் வாட வரும் சுத்தி புகையடிக்கும் சுட்ட பிணம் வாட வரும் பக்கம் புகையடிக்கும் பச்சை பிணம் வரும் அத்தா வரையில அண்டமெல்லாம் சிலுக்குதடி, அத்தாங்க வரையில அண்டமெல்லாம் சிலுக்குதடி. கஞ்சூலியா கவ்வாடையா கபால ஓடி அந்துரா அங்காளி காட்டு குச்சல் போட்டாடுறா. கஞ்சூலியா கவ்வாடையா அங்காளி தானாடுறா, அங்காளி காட்டு குச்சல் போட்டாடுறா. தாயே ரத்தம் பல பழக்க ரண வீரர் கொக்கரிக்க, ரத்தம் பல பழக்க ரண வீரர் கொக்கரிக்க, அத்தா விளையாடுறா அங்காளி ஆனந்த கூத்தாடுறா, அத்தா விளையாடுறா அங்காளி ஆனந்த கூத்தாடுறா. அம்மா கஞ்சூலியா கவ்வாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. நர நரனு கடிச்சுக்கிட்டு நாக்க நீட்ட போட்டுக்கிட்டு, நர நரனு கடிச்சுக்கிட்டு நாக்க நீட்டி போட்டுக்கிட்டு சுடு சுடு அகினியை எடுத்து வர பாருங்கடி. கஞ்சூலியா கவாடையா கஞ்சூலியா கவாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. கோரப்பல்ல சஞ்சாடையா கோழி முட்டை கண்ணழகி, கோரப்பல்ல சஞ்சாடையா கோழி முட்டை கண்ணழகி, கோபாலன் தங்கையவ குவி விளையாடி வர கஞ்சூலியா கவ்வாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. அம்மா சடையா சடையாட சம்பட்ட முடியாட, சடையா சடையாட சம்பட்ட முடியாட, சத்தி சடபரி சதிராட்டம் போட்டாளாம், சத்தி சடபரி சதிராட்டம் போட்டாளாம். கஞ்சூலியா கவ்வாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. கஞ்சூலியா கவ்வாடையா கபால ஓடேந்துரா அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா, அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா, அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா, அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா, அங்காளி காட்டு கூச்சல் போட்டாடுறா. அம்மா பர்வத ராஜ குளம் போற்றும் என் தாயாரே அங்காளி, அங்க வளப்பின்னும் செம்படவர் வாழ்த்தி பாடுறாரா வேலையிலே, என் மீன் பிடிக்கும் செம்படசி அத வாராளா பாருங்கடி.
தாயே அம்மா ஓடியம்மா ஓடியா தாயே
அம்மா மலையனூரு அம்மா கோவிலில இந்த மங்கையாளா அம்மா பதி இருந்தா, அம்மா மலையனூரு அம்மா கோவிலில இந்த மங்கையாளா அம்மா பதி இருந்தா மீன் பிடிக்கும் செம்பரசி ஆடி வருகிறா.
தாயே தாயே ஆமா ஆமா அரே அரே ஓ மாரகரா ஓஹோ
அவ சிரமால பூண்ட காளி ஓடி வருகிறா.
ஓடியம்மா
மீன் பிடிக்கும் செம்பரசி ஆடி வருகிறா. அவ சிரமால பூண்ட காளி ஓடி வருகிறா.
தாயே
மலையனூரு அம்மா கோவிலில இந்த மங்கையாளா அம்மா பதியிருந்து மீன் பிடிக்கும் செம்பரசி ஓடி வருகிறா.
தாயே தாயே அரையாரேரா
அவ சிரமால பூண்ட காளி ஆடி வருகிறா.
ஓடியம்மா
தாயே அம்மா சுத்தி நல்ல அம்மா சுடல வேணும், உனக்கு சூழ்ந்து இருக்கும் அம்மா தில்ல வேணும்.
தாயே தாயே ஆமா
அம்மா சுத்தி நல்ல அம்மா சுடல வேணும், அம்மா சூழ்ந்து இருக்கும் அம்மா நந்த வேணும்.
அரகரகரா ஓ மாரகரா
ஆதிசிவன் தேவி ஆடி வருகிறார். அவ அழகான சிங்க மேல காட்சி தருகிறார்.
ஓடியம்மா
ஆதிசிவன் தேவி ஆடி வருகிறார். அவ அழகான சிங்க மேல காட்சி தருகிறார். அம்மா மலையனூரு அம்மா கோவிலில இந்த மங்கையாளா அம்மா பதியிருந்தா.
தாயே ஓஹோ ஆஹா
அம்மா மலையனூரு அம்மா கோவிலில அம்மா மங்கையாளா அம்மா பதியிருந்தா.
ஆஹா ஓடியம்மா
மீன் பிடிக்கும் செம்பரசி ஆடி வருகிறா. அவ சிரமால பூண்ட காளி ஓடி வருகிறா.
ஓடியம்மா
மீன் பிடிக்கும் செம்பரசி ஆடி வருகிறா. அவ சிரமால பூண்ட காளி ஆடி வருகிறா.
ஓடியா ஓடியா தாயே
அம்மா அங்க ஆடு வெட்டி அம்மா ரத்தம் ஓட, அங்க அடுத்த தாள அம்மா கொக்கரிக்க, அங்க ஆடு வெட்டி அம்மா ரத்தம் ஓட, அங்க அடுத்த தலை அம்மா கொக்கரிக்க, ஆதிமலையனூராடி வருகிறார்.
தாயே தாயே ஓஹோ அம்மா தாயே
அம்மாவாச ராத்திரியில் காட்சி தருகிறார்.
தாயே.
ஆதிமலையனூரா.